Thethi sollum seithi. July 23 அற்புத கலைஞன் பிறந்த நாள். புன்னகை மாறா முகம், எண்ணற்ற திறமைகளை ஒளித்து வைத்த அகம் என எண்ணற்ற விருதுகளோடும் பலரின் வாழ்க்கையோடும் பயணிக்கும் அற்புத கலைஞன் சூர்யா. ஃபோர்ப்ஸ் பத்திரிகையால் பெரிதும் பாராட்டப்பட்டவர். நேருக்கு நேராய் பயணித்து காக்க காக்க என நடைபோட்டு ஏழாம் அறிவுடன் சூரரை போற்றி எதற்கும் துணிந்தவனாய் வலம் வரும் ரோலக்ஸிற்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. பன்முகப் பாடகி பிறந்த நாள். என் வீட்டு ஜன்னலாய் மலர்ந்து மயில் போல் புத்தக பையில் ஒளிந்து கொண்டவர். இசையின் ஒளியிலே ஒளியிலே தெரிவது என இதயத்தில் நுழைந்தவர். சொல்ல மறந்த கதையாய் இதயத்தில் நுழைந்து அற்புத குரலால் நம்மில் கலந்த பன்முக பாடகி பவதாரணியின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. இருபெரும் படைப்புகள் வெளியான நாள். ஆர். சுந்தர்ராஜன் இயக்கத்தில் கார்த்திக் சரண்யா நடிப்பில் உருவாகி எங்கிருந்தோ அழைக்கும் பாடலால் 1000 கவிதைகள் பேசிய என் ஜீவன் பாடுது 88இலும், ஜி.எம். குமார் இயக்கத்தில் சத்யராஜ் ராதா நடிப்பில் உருவான பிக் பாக்கெட் 89இலும் இதே நாளில் வெளியாகின. இசைஞானியின் இசையில் இரண்டு திரைப்படங்களுமே பெரும் வெற்றி பெற்றது. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. Thethi sollum seithi.